தங்களவி நெஞ்சத்திலே கடலளவி ஆசை மச்சான்,
அளவு ஏதும் இல்ல, அதுதான் காதல் மச்சான்.
காதல் மச்சான். அவ ஜோடா வந்தேனே தேனா விட்டாலும் நினைவே போதும் மச்சான். வாழளவி கிட்டத்திலே வரம் அளவி தூரம் மச்சான்.
அளவு ஏதும் இல்ல, அதுதான் பாசம் மச்சான்.
நாம நாலு பேருக்கு நன்மை செய்தாலும் அதுவே போதும் மச்சான். ஏ நலவி எட்டத்திலே
அளவு ஏதும் இல்ல, அதுதான் பாசம் மச்சான்.
நாம ஜோடா வந்தேனே தேனா விட்டாலும் நினைவே போதும் மச்சான்.
அளவு ஏதும் இல்ல, அதுதான் காதல் மச்சான்.
நாம நாடு போனாலும் தூக்கி இந்த உறவு வேற மச்சான். வணக்கம். இந்த விஜயபுரி நாட்டில் இந்நாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்து நளினா என வாழ்ந்துட்டு இருந்தாலும் சென்று என்னுடைய தாயை பார்க்க வேண்டும். அதற்கு முன்னாடி என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டி இருந்தாலும் காவல்காரங்க போயிட்டான். ஏண்டா
டோலாக்கு டாக்கு பத்திரி டோலு மையா டோலு ஆ டோலு மையா டோலு டோலாக்கு டிமிக்கி டாக்கு முத்தம்மா உன் இடுப்பு சுத்தி பைய பாரடி.
டோலாக்கி டாக்கி பத்தினி டோலு பையா டோலு என் டோலு பையா டோலு டோலாக்கி டிமிக்கி தாரடி என் முத்தம்மா உன் இடுப்பு சுத்தி பைய பாரடி.
சத்தி தர மாலானா வாங்கி தர கோலா,
சசிகலா மாலோ நான் வாங்கி தரேன் கோலா.
சத்தி தர மாலானா வாங்கி தர கோலா. நீ நானும் சேர்ந்து இப்ப ஆண்டோனில போலாம், நீ நானும் சேர்ந்து இப்ப ஆண்டோனில போலாம்.
டோலாக்கி டாக்கி பத்தினி டோலு பையா டோலு என் டோலு பையா டோலு டோலாக்கி டிமிக்கி தாரடி என் முத்தம்மா உன் இடுப்ப சுத்தி பைய பாரடி.
பிறந்து ரெண்டு பிள்ளை அது நாலு பெரிய தொல்லை.
பிறகு ரெண்டு பில்லு அது நாலு பெரிய தொல்லை.
பிறந்து ரெண்டு பிள்ளை அது நாலு பெரிய தொல்லை. வேலை வெட்டி இல்லை நான் போக போறேன் உள்ளே. வேலை வெட்டி இல்லை நான் போக போறேன் உள்ளே.
டோலாக்கி டாக்கு பத்திரி டோலு பையா டோலு என் டோலு பையா டோலு டோலாக்கி நிமிக்கி தரடி என் முத்தம்மா உன் இடுப்ப சுத்தி பையா பாரடி.
அம்மா அம்மா நான் கொம்புடுறேம்மா.
ஏண்டா அன்பே கூப்பிடாதப்பா, பெரிய தடியா பார்த்து விடு.
ஏம்மா நான் கும்பிடுறேன்.
டேய் வணங்குகிறேன்.
ஓ என் வாயில வல்லை, என் வாயில வல்லம்மா.
வரல. சரி, அது பண்ண ஒண்ணும் என்ன வரும்போது ஆடலும் பாடலும் அமக்கலும் என்ன காரணம்?
ஏம்மா நான் பால் கறக்க போன பாவம் இந்த மாதிரி ஆகி போச்சு.
என்னடா சொல்ற?
எங்க வீட்டுல ஒரு பசு மாடு ஒண்ணுக்குதுமா.
சரி,
அந்த பசு மாடு கணுக்குட்டி இல்லாத பால் கறக்குது.
கமலக்காரக்கு உடல்நிலை சரியில்லை இப்படி தாய்க்கு ஆச்சு.
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. பால் கற வர நேரம் ஆகி போச்சு. போய் பால் கறந்து ஊத்துறா பையான்னாங்க.
சரி,
நான் முன்ன பின்ன பால் கறக்கலம்மா.
அப்படியா?
எப்படிதான் பால் கறக்குறாங்கன்னு பார்த்தது கூட இல்லை.
பார்த்தது கிடையாது.
நான் போய் அடுக்கு சட்டில தண்ணி எடுத்துக்கின்னு மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வரேன்.
தண்ணி எடுத்துக்கிடு, சுத்தி சுத்தி வர கறக்கலையே,
முன்ன பின்ன பால் கறக்கலையே. நின்னுக்குன்னு கறக்கத்தா உக்காந்துக்குன்னு கறக்கத்தா பத்துக்குன்னு எப்படிமா பாலை கறப்பு?
பட்டுன்னு கறக்க தானே. ஏண்டா?
இதாவது வாயை போட்டு உரித்தா.
ம்,
இந்த வாயை போட்டு உறிஞ்சாத பாலை யாருமா வாங்கி குடிப்பாங்க?
அதானே.
நான் மகளிர் குழுவுல லோனு வாங்கி வாங்கணுமா மாட்டு?
ஆமா, ஏண்டா உனக்கிட்டமா லோன் தராங்க?
ஓ ஆம்பளை நம்பி யாருமா லோனு தரா?
அதானே.
பெண்களுக்கு தாமா முதல் இடம்.
ஆமா,
இருபது பேர் சேர்ந்து ஒரு குழு ஏற்பாடு பண்றாங்க.
பண்றாங்க, தராங்க.
முதல்ல இருபதாயிரம் வாங்கி தராங்க. கரெக்டா கட்டினாக்கா முப்பதாயிரம் வாங்கி தராங்க.
ஆமாண்டா.
அப்புறம் ஐம்பதாயிரம் வாங்கி தராங்க.
ம்,
அவங்க ஐம்பதாயிரம் கொடுக்கறதும் போதும்.
போதும்.
கட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ.
ம்,
அந்த பத்தொன்பது பேரும் ஒண்ணு சேர்ந்து வந்து ஊட்டாண்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க பாரு.
அப்படி என்னடா கேக்குறாங்க?
அன்னைக்கு ஆம்படியா மொண்டாட்டி ரெண்டு பேர் சிங்கன்னு வந்தீங்களா ஆறு பணம் வாங்க, என் கட்டண அறிவு இல்லை, உங்க செலுமத்தை அறக்கும், இந்த போய்ப்பு பாய்க்கிறதுக்கு கூட இவங்க செத்து புள்ளாண்டி இவங்க.
அப்படியா? ம், அச்சோ அம்மா
அந்த பத்தொன்பது பேர் வாயில என்னென்ன வருது ஆளுக்கு ஒண்ணு கேட்கறாங்க.
உன்னை கேக்குறாங்க.
அந்த ஐம்பதாயிரம் வாங்கி நேரா தேப்பந்தல் சந்தைக்கு போனேன்.
போனே பார்த்தாரு, வா ஆட்டக்காரு கேட்டாரு.
என்னை தருவுக்காரு பார்த்தாரு. வா ஆட்டுக்காரு, என்னப்பா தூரம் வந்துக்கிறியேன்னு கேட்டாரு. ஒரு மாடு ஒண்ணு ஓணும்பான்னு கேட்டேன்.
கேட்டு
வாப்பா நான் வாங்கி தரேன்னு இட்டுக்குன்னு போனாரு.
சரி,
அவன் ரெண்டு வேளை பாலை மடி கட்டி போன காசுல அடிச்சு ஓட்டியாந்துக்கிறான்.
அப்படியா?
பாக்கத்துக்கு மடி பெருசாக்குது.
ம்,
இது காலையில அஞ்சு கறக்குண்டா, இது போயிதுக்க டப்பாய ரொப்புண்டா டப்பாய ரொப்புண்டா அண்ணா.
டப்பா ரொம்பிச்சா?
அது எங்கம்மா டப்பாய ரொப்புது?
ஏண்டா?
காலையில ஒரு லிட்டரு கறக்குது, போயிதுக்கு ஐநூறு பால் தாமா கறக்குது.
ம், அச்சோ,
அது என் தலையில கட்டி ஐம்பதாயிரம் அவர் வாங்கின்னு போட்டாரு.
அவரு வாங்கிட்டு போயிட்டாரு.
அவர் போனா போட்டோம், நீ தான் மாடு.
அவரு போனா போட்டோம். டேய், என்னடா சொல்ற?
ஏமா ஒரு பேச்சுக்கு சொல்றேம்மா, அங்க எப்படி பால் கறந்தன்னு காட்டுறேன்.
ம், ஆகட்டும்.
நான் அடுக்கு சட்டில தண்ணி எடுத்துக்கின்னு மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வர முன்ன பின்ன பால் கறக்கலையே.
தண்ணி எடுத்துக்கிட்டு சுத்தி சுத்தி வரு. கணக்கிலேயே
நீ கறக்கத்தான் உக்காந்துக்கின்னு கறக்கத்தான் அப்படின்னு சுத்தி வந்து மாட்டுக்கு பின்னால போய் அடுக்கு தட்டி வச்சுட்டு அடுக்கு தட்டுல இருக்கிற தண்ணியை அள்ளி அந்த மாட்டு கால்
ம் சுத்தி வந்து பின்னால போய் வச்சுட்டு அள்ளி ஐயோ அப்பா அப்பா அப்பா
ஐயோ
ஏண்டா?
ஏமா அந்த அடுக்கு தட்டுல இருக்கிற தண்ணி மடியில அடிச்ச பாவம் அந்த மாடு விட்டுச்சு ஒரு ஓது.
ம் பாவம் வந்து
நான் ஒரு பக்கம் அடுக்கு சட்டி ஒரு பக்கம் மூளை கோத்துறா உண்டு கிடக்குறோம்.
அப்படியா?
அன்னைக்கு இறங்குந்த தாமா இது.
ம்
அன்னைக்குலேருந்து காலை சேர வச்சு நடக்க முடியல.
முடியல
காலை கடனை சாயங்கால கடனை முடிக்க முடியல.
முடியல.
நான் நடு ஏரிக்கு போறதாக்குது.
ஏண்டா போற?
அங்க போனா தான் யாரும் இருக்க மாட்டாங்க.
ம்
நான் போய் அவசரமா உக்காரலான்னு உக்காந்தா எனக்கு முன்ன இதான் உக்காருத்துமா, என்னால ஒண்ணுமே முடியல.
உக்காந்தா அச்சோ முடியல.
டவுன் பஸ்ல ஏற முடியுதா?
ம் ஆமா.
சரியான கூட்டம் ஏறுறாங்க. நான் போய் கம்பி பூச்சி நின்னுக்கின்னு வரேன்.
ம்
டிரைவர் நல்லா ஓட்டிக்கின்னு வராரு.
ஆமா
வேகத்தடை வந்தா டிரைவர் பிரேக் அடிக்கிறாரு.
கண்டிப்பா.
நான் எதிர்க்கிற ஆள் மேல போய் முட்டுறதாக்கு எதிரில் இருக்கிறவங்க என்னை பார்த்து கேட்குறாங்க, மலை மோடு மாரி எத்தாந்து முட்டுறியே, நீ வயிற்றுக்கு என்னடா துண்டு ஜென்மம் எடுப்ப, இந்த ஜென்மத்தை வச்சிருக்க கூடாது அப்படின்னு நேரம் ஆறுன்னு கோட்டை ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன்.
ஆ என்ன கேக்குறாங்க? ம் அச்சோ கூடாது போயிட்டேன்.
போன உடனே எம்ஜிசி வார்டுல சேர்த்துட்டாங்க.
எமர்ஜென்சி வார்டுல உன்ன சேர்த்துட்டாங்க.
அந்த வார்டுல சேர்த்த உடனே டாக்டர் எல்லாம் ஓடியாடுறாங்க.
ம்
என் பெட்டு சுத்தி சுத்தி வந்து ஆலோசனை பண்றாங்க.
அப்படியா?
நம்ம படிச்ச புஸ்தகத்துல கூட இல்லையப்பா, தீனா மலை மோடு மெரிக்குது, இதை வெட்டி எடுக்குத்தா அறுத்து எடுக்குத்தா இல்ல ஓரம் போற கேக்கித்தானு தெரியலையே, ஆ பிஸ்கிஸ்குமா ஆ பீஸ்கா பீஸ்கா பீஸ்கா.
ம் ம் ஆ ம் ஆ ஏன டசு புசுன்ற
அந்த டாக்டர் இந்த டாக்டர் கேட்கிறாரு.
கேக்குறாரு.
நான் படிச்ச புஸ்தகத்துல கூட இல்லை சார், இந்த பேஷண்ட்டை வீட்டுக்கு அனுப்பு, அடுத்த வாரம் மெட்ராஸ்ல இருந்து பெரிய டாக்டர் வராரு, அவர் வந்த பிறகு ஆலோசனை மீட்டிங் போட்டு ஆபரேஷன் பண்ணலான்னு துரத்திட்டாங்கம்மா.
ம் அனுப்பு. வராரு. உன்னை அனுப்பிட்டாங்க.
ஏம்மா எங்க வீடு எங்க தெருவுல கட்சி ஆக்குது.
கடைசியா இருக்கு.
வெடிகால டீ கடைக்கு போலான்னு எழுந்து நடந்து வருவேன்.
சரி.
எங்க தெருவில் இருக்கிற தாய்மாருங்க வாசல்ல சாணம் தெளிப்பாங்க.
ம்
என்னை பார்த்த உடனே அண்ணன் கூட தெருவில் வச்சு என்னை திட்டிக்கினே வீட்டு உள்ள ஓடுறாங்க.
ஏண்டா உன்னை திட்டுறாங்க?
நல்லவனெல்லாம் நாள் வந்து வாரிக்கின்னு போகுது.
ம்
காலங்காத்தால அண்ணன் கூட மாதிரி ஆட்டிக்கின்னு தெருவு அளந்துக்கின்னு வரானு.
அச்சோ.
இவனை தூக்கின்னு போறியே, போய் போய் இந்த புடக முகத்திலேயே முய்க்கணும் அப்படின்னு எல்லாரும் என்னை திட்டுறாங்கம்மா.
ம் அடப்பாவி ஆபாச குருவி. ம் கூடாது
இந்த ஜென்மத்தை வச்சிருக்க கூடாது அப்படின்னு போன வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் கரண்ட் கம்பத்துல ஏறி மைன் ஒயரை பிடிச்சிட்டேன்.
ம் அச்சோ.
ஒன்பது மணிக்கு ஏறி பிடிச்சவன் சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் ஒயரை பிடிச்சி தொங்கி நிற்கிறம்மா.
ம் ஆமா ஏண்டா அதுல ஷாக் அடிக்கல?
அன்னைக்கு தான் சடோனாமா, என்னடா கரண்ட்ல கை வச்சா கூட நம்ம உயிர் போலியே அப்படின்னு கவுரு எடுத்துன்னு போய் மரத்துல சுருக்கு போட்டு மரத்து மேல ஏறி கயிற்றுல சுருக்கு மாட்டிக்கின்னு மரத்து மேல இருந்து குச்சிட்டுமா.
அட பாவி. ம் போட்டுட்டு மாட்டிக்கிடு. உயிரே போயிட்டு இருக்கு மேடா.
ஏமா களை வச்சுக்கிச்சுமா, அது முருங்கை களை பழகுதுமா.
அது என்ன கலை? கேளு பக்காதிய, அதுவா தாங்கும் முடியாது.
இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. வெடிகாலம் அஞ்சு மணிக்கெல்லாம் போய் கறி கட்டான போய் நிக்கலாம் எனக்கு.
ஏன் எதுக்கு வருவாரு?
பாய் மசூதிக்கு போய் வருவாரு. போய் வந்த உடனே எடுத்துக்குவாரு, கத்தி எடுத்துக்குவாரு.
என்னத்த? ம்
அல்லா அக்பர் அல்லாஹ் பிஸ்மல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ். அவர் அர்த்தம் எங்கன காவாய்க்கா போட்டுருவாரு.
அப்படியா?
ஏண்டா காலதாமதம் கட்டு கதை கொட்டி இழக்கிற ஏண்டா அன்பு?
ஓ ஏய்,
இருந்தாலும் சென்று
இவனுடைய தாயை பார்க்க வேண்டும்.
ஆமா, அண்ணனை பார்க்க வேண்டும்.
அதற்கு முன்னாடி என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டும்.
ஆமா, பார்க்கலாம்.
பார்க்கலாமா? அண்ணா
தங்கச்சி, அம்மா எப்படி இருக்குமா?
அண்ணா, நான் நல்லா இருக்கேண்ணா.
அப்படியா?
நீங்க எப்படி இருக்கிறீங்க?
எனக்கு எந்த வித குறையும் கிடையாதம்மா.
அப்படியா?
அம்மா தங்கச்சி,
அயல்நாடு சென்னை படிப்பதற்காக படிப்பில நல்லது முடிந்தா என்ன?
படிப்புல எந்த வித குறையும் கிடையாதம்மா.
அப்படியா?
ஆமா, இருந்தாலும் கன்னி பருவம் நீங்க மங்கை பருவம் அடைந்து விட்டாய். உன்னை பாக்குற பையன் மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குமா சொல்லட்டுமா?
ஆமா, எப்படி இருக்கு சொல்லுங்கண்ணா.
கல்யாண சாப்பாடு போடவா, கொட்டு ஊதவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேல கொட்டவா. கல்யாண சாப்பாடு போடவா, கொட்டு ஊதவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேல கொட்டவா. காமாட்சி மீனாட்சி தெரியுமா? நீ கட்டாயம் வர வேணும் புரியுமா? காமாட்சி மீனாட்சி தெரியுமா? நீ கட்டாயம் வர வேணும் புரியுமா? கொண்டாண்டி சொல்லு கட்டாத பிள்ளை தங்கச்சி,
கட்டாத பிள்ளை
கொண்டாண்டி சொல்லு கட்டாத பிள்ளை, நான் தேடி வந்த மாப்பிள்ளை, நீ கொடுப்பேன் சிறை எடுப்பேன், நான் தங்கச்சி முகத்தை சிரிக்க வைப்பேன். கல்யாண சாப்பாடு போடவா, வீதியில பூ பந்தல் போடணும், பச்சை வாழை மர தோரணங்கள் ஆடணும். வீதியில பூ பந்தல் போடணும், பச்சை வாழை மர தோரணங்கள் ஆடணும். காரு வச்சு அழைக்கணும், கச்சேரி வைக்கணும்.
காரு வச்சு அழைக்கணும், கச்சேரி வைக்கணும்.
காரு வச்சு அழைக்கணும், கச்சேரி வைக்கணும். பூத்தேசும் பேச்சா இருக்கணும். புது மனதில் குடி வைப்பேன் நான் இங்கு மனதில் இருக்கிறேன். பத்து புள்ள தங்கச்சிக்கு பிறக்கணும், நான் பாவாடை சட்டை தட்டி கொடுக்கணும்.
அம்மா, பத்து பிள்ளையா?
ஆமா தங்கச்சி
போங்கடா.
பத்து புள்ள தங்கச்சிக்கு பொறுக்கணும், நான் பாவாடை சட்டை தட்டி கொடுக்கணும். மாமான்னு சொல்லணும், மழலை மொழி கேட்கணும்.
ஏன் மாமான்னு சொல்லணும், மழலை மொழி கேட்கணும்.
மாமான்னு சொல்லணும், மழலை மொழி கேட்கணும். தங்கச்சி மடியிலே கொஞ்சேனும், பால் கொடுப்பேன், தேன் கொடுப்பேன், நான் பாட்டு காட்டி தூங்க வைப்பேன்.
ஏய் ஏன்
ஆனா இவ்வளவு நேரம் ஆச்சும் நம்ம வரவேற்க யாரும் வரவில்லையே.
தெரியல ஏன்டா அன்பு
சரி வரட்டு பார்க்கலாம்.
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
டேய் வாழ்க.
சைலன்ஸ் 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 சைலன்ஸ்.
ஏண்டா
சைலண்ட்.
டேய், என்னடா ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமா ஐயா.
ஐயா, அரசவையில் எங்களை எங்களுக்கு என்ன ஐயா குறை?
ஏண்டா எந்தவித குறையும் கிடையாது.
எந்த வித குறையும் கிடையாது.
முறை செய்து காப்பாற்றிய மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். ஒரு மன்னவனா மன்னனானவன் நாட்டு மக்களுக்கு எந்தவித குறையும் இல்லாமல் நீதியோடும் நேர்மையோடும் ஆட்சி செய்தால் அவன் தெய்வத்துக்கு சமமாக நாட்டு மக்கள் போற்றப்படுவார்கள்.
ஆமா.
ஆமா ஐயா,
அப்படி இருக்க என் தந்தையின் ஆட்சியில் எந்தவித குறையும் கிடையாது.
குறை என்பதே கிடையாது.
அப்படியா? சரி, அது போக நாட்டு நிலவரம் எப்படி இருக்குடா?
நாட்டில் நல்ல சிறப்பாக இருக்குது ஐயா.
அப்படியா?
அயல் நாடு சென்றீங்க, பட்டப்படிப்புல முடிச்சிங்களா?
முடிச்சாச்சு, எந்தவித குறையும் கிடையாதுடா.
என்ன ஐயா, எனக்கு சந்தேகமாகுது.
சைலண்ட்.
அப்படியா?
அயல் நாடு சென்று பட்டப்படிப்பு படிச்சீங்களா?
பட்டப்படி படிச்சேனா
இல்ல பஸ் ஸ்டாண்ட்ல பொறுக்கிட்டீங்களா?
சேஸ்பேட்ல பொறுக்கிற புத்தி ஒண்ணு வந்து மூஞ்ச பாரா.
அதனால உங்ககிட்ட ரெண்டு கேள்வி கேட்க போறேன் ஐயா.
இரண்டு கேள்வி கேட்கணும் ஆசை.
ஆமா ஐயா.
சரி ஆகட்டும்டா.
Question number one.
Question number one சொல்றா.
எஜமா, இந்த உலகத்திலே சாப்பிட முடியாத ஜாம் எது?
ஏய், சாப்பிட முடியாத ஜாமுன் எதுவும் கிடையாதுடா.
எது உனக்கு தெரியுமா தெரியாதா?
எதுவும் இல்லையே. சரி, எதோ எனக்கு தெரியல, சொல்லு பார்க்கலாம்.
உலகத்திலே சாப்பிட முடியாத ஜாம் ஜாம் அதான் கொத்த டிராபிக் ஜாம்.
சாப்பிட முடியாத ஜாமு அது நான் கோத்தா, அது நான் கோத்தா.
ஏதோ போன காசுல இருக்கிறேன்டா எப்பா.
ஏய், என்னதா?
அவன் அவன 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 என் பங்காளி சொன்ன.
எவனா? ஏய், question number two.
Question number two, Aavin பாலுக்கும் அமலா பாலுக்கும் என்ன வித்தியாசம்?
Aavin பாலுக்கும். டேய், ஆவின் பாலுக்கு அமலா பாலுக்கு என்ன வித்தியாசம்?
ஆமா ஐயா.
பால் என்ன அனைத்துமே வெண்மையா தான் இருக்கும், எந்த வித வித்தியாசமும் இருக்காதுடா.
கூட போல தெரியுமா தெரியாதா?
என்னடா? டேய், பால்னா எல்லாமே வெண்மையா தான்டா இருக்கும்.
ஓ தெரியும் தெரியாது.
சரி, பதில் சொல்லு பார்க்கலாம்.
ஐயா, ஆவின் பாலுக்கும் அமலா பாலுக்கும் என்ன வித்தியாசம் நல்லா கேட்டுக்கோ.
சொல்லு, என்ன வித்தியாசம்?
சைலண்ட்.
ஆவின் பால் பாக்கெட்ல இருக்கும், அமலா பால் ஜாக்கெட்ல இருக்கும்.
பாக்கெட்ல இருக்கும் உண்மைதான். எங்க இருக்கும்பா? எங்க இருக்கும்?
ஜாக்கெட் ஜாக்கெட் இல்ல. அம்மா வாங்கம்மா வாங்க.
ஓ,
என்னடா?
அம்மா, அயல்நாட்டு போனீங்களா, படிச்சு முடிச்சிட்டீங்களா?
ம் ஆ என்ன கேள்வி கேட்க போறேன் சொல்லுடா.
உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். ஐயோ என்ன எம்மா ஒரு சிரித்துக்கிற அப்படியே.
சொல்லுடா.
ஐயோ எம்மா, ஒரு சைக்கிள் நீ எத்தனை பேர் உட்கார வச்சு போவ?
ம் ஒரு சைக்கிள மூவரு உட்காந்து ஓட்டுவேன்டா.
எம்மா மூணு பேர் உட்கார வச்சு ஓட்டி போவ.
ம் முன்னாடி ஒரு நடுவில் ஒருவர், பின்னாடி ஒருவர்.
மூணு பேர் உட்கார வச்சுட்டேன்.
ஆமா.
அதே சைக்கிள் நான் எத்தனை பேர் உட்கார வச்சு ஓட்டேன் தெரியுமா?
எத்தனை பேர் உட்கார வச்சு ஓட்டுவேன்?
பத்தொன்பது பேர் உட்கார வச்சு ஓட்டேன்.
பத்தொன்பது பேரா?
ஆமாமா.
ஆச்சரியமாச்சு, அதிசயமாச்சு.
இதுல நீ
சொல்லல எப்படிடா?
நீ திறமை சரியா, நான் திறமை சரியா?
சொன்னதானே தெரியும்.
ஏமோ தா சைக்கிள்,
ஆ அதான் சைக்கிள். டேய் ம் ம் எது அதுல என்ன என்னது அது?
தா சைக்கிள். ஏமோ நான் சைக்கிள் தாமா இது ஆ தாமா ஆண்டுல ஆண்டுல விட்டுன்னு வச்சுக்கோ, அப்படியே சொல்லிவிடும்.
சரியா சொல்லு. ஆ கையை உடைச்சு அடுப்புல வச்சிருவேன்.
கீழே சொல்லிடுமா?
ம் பத்தொன்பது பேர் உட்கார வைக்கணும்.
எத்தனை பேர் உட்காரணும்? நான் உக்காந்துட்டேன்.
நீ உட்காந்துட்ட.
இன்னும் எத்தனை பேர் உட்காரணும்?
பதினெட்டு பேரு.
முன்ன ஒரு ஒன்பது, பின்னாடி ஒரு ஒன்பது, ஒன்பது ஒன்பதும் நான் ஒண்ணு.
முன்னாடி ஒரு ஒன்பது, பின்னாடி ஒரு ஒன்பது, பதினெட்டு, பத்தொன்பது.
நான் திரும்ப சரியா, நீ திரும்ப சரியா?
டேய் உள்ள இருக்காங்க பாரு, வந்தாங்கன்னா
அண்ணா.
ஏ பையா, வெளியில வந்தாலும் வச்சுக்க, இருக்கிறது இடம் மாறிட ஞாபகத்துல வச்சுக்க.
கூடி எடுத்துருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோ.
ஏய் தேவையா போடி உள்ள கூப்பிட்ட மாதிரி வந்து
ஏய் போடா, லக்காடிக்கு லைட் கூட பையன், பாடி பல்பு கூட பையன்.
இரு.
ஏய் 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 போடா வெளியில.
ஏய் போடி உள்ள, போடி போடி.
டேய் என்னடா உனக்கு என்ன உனக்கு அறிவு கட்டவன?
ஏ பையா, இறந்து புடி இறந்து உனக்கு.
ஏய் எங்க பறிக்கிற போடி அடி மாமா டாபுரு என்ன சும்மா வந்து கத்திக்கிற? போடி உள்ள.
டேய் நாம் எங்க செல்ல வேண்டும்?
தெரியுமா? நம்ம.
என் தாய் எனக்காக காத்துக் கொண்டிருப்பார். புறப்படுங்கள் போகலாம்.